வெங்காடு ஊராட்சியில் நத்தம் புறம்போக்கு பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டுமென வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் அவர்கள் ஸ்ரீபெரும்புதூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்று வரும் ஜமாபந்தியில் மனு வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் வட்டத்தில் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்றாம் பசலிக்கான வருவாய் தீர்மானம் எனப்படும் ஜமாபந்தி கடந்த சில தினங்களாக நடைபெற்று வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக ஸ்ரீபெரும்புதூர் வட்டத்திற்குட்பட்ட ஸ்ரீபெரும்புதூர் குறுவட்டத்திற்கான ஜமாபந்தி வருவாய் கோட்டாட்சியர் சரவணன் கண்ணன் தலைமையிலும் வட்டாட்சியர் சுந்தரமூர்த்தி முன்னிலையிலும் நடைபெற்றது. இதில் ஸ்ரீபெரும்புதூர் குறுவட்டத்திற்குட்பட்ட ஸ்ரீபெரும்புதூர், வடமங்கலம், பிள்ளைப்பாக்கம், கிளாய், வெங்காடு உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் தங்களது கோரிக்கைகளாக மனு வழங்கினர். இதில் வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன், வெங்காடு ஏரி பாசன சங்க தலைவர் உலகநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு ஸ்ரீபெரும்புதூர் வருவாய் கோட்டாட்சியர் சரவண கண்ணனிடம் கோரிக்கை மனு வழங்கினர். அந்த மனுவில் வெங்காடு ஊராட்சிக்குட்பட்ட வெங்காடு, வெங்காடு காலனி, இரும்பேடு, இரும்பேடு காலனி மற்றும் கருணாகரச்சேரி ஆகிய பகுதிகளில் உள்ள நத்தம் புறம்போக்கு பகுதிகளில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வரும் பொதுமக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். தொடர் மக்கள் பணி ஆற்றி வரும் வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் அவர்களுக்கு பல தரப்பினர் பாராட்டு தெரிவித்துள்ளனர்.